மேரூப தட்சிணே பட்ச சகாப்தஸ்மின் வர்த்தமான வியாபகாரிகே ஷஷ்டி சம்பத்ரா நாம சம்பத்ராணி மங்களகரமான குரோதி வருடநாம சம்பத்தரே தட்சிணாயனே சுக்லபட்ச சுபதி சுபவாசாரயுக்தாயாம் சுபநட்சத்திரயுக்தாயாம் சதுர்த்தி திதியாம் கூடிய சுபயோக சுபத்தை vinagar sathurthi பூஜாம் கரிஷ்யே. ஹரி ஓம். ஸ்ரீ யஜமானஸ்ய நாமதேஷ்யः சுவாத நட்சத்திர சுந்தராச நாமதேஷ்யः வினோத நட்சத்திர சாந்தி நாமதேஷ்யः சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜயாயுத ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் ஸ்ரீ மகாதேவதாமூர்த்த அனுகிரகேண பரிசமா சித்தியர்த்த மகாதேவதாபிய நமः.
போனா போட்டோ சாமி
பக்தஜனான பிரசாத சித்தியர்த்த மகா யஜமானஸ்ய நாமதேஷ்யः. சொல்லுங்க.
போட்டோ.
ராமகிருஷ்ணன் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம்.
திருவாதிரை நட்சத்திர மிதுன ராமகிருஷ்ண நாமதேஷ்யः.
முத்தழகு மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம்.
திருவாதிரை நட்சத்திர மிதுன முத்தலக நாமதேஷ்யः.
விஜய் அபிமன்யு ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம்.
ரோஹிணி நட்சத்திர விஜய அபிமன்யு நாமதேஷ்யः.
துர்கா தனுசு ராசி பூராட நட்சத்திரம்.
பூர்ண நட்சத்திர தனுசு துர்கா நாமதேஷ்யः.
முத்துராமன் சிம்ம ராசி மகா நட்சத்திரம்.
சிம்ம நட்சத்திர மகாசதஸ்ய முத்துராம நாமதேஷ்யः. சக குடும்பானாம் சேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் கோடி கோடி உத்தியோக கோடி மகாபுருஷார்த்தித மகா தன தானிய தொழில் அதிவித்தியர்த்த மகா இஷ்டகாமியா சித்தியர்த்த யஜமானஸ்ய நாமதேஷ்யः.
ஆனந்த் உமா மகேஸ்வரி.
ஆனந்த் உமா மகேஸ்வர நாமதேஷ்யः.
பூமையில் பூங்குழலி.
பூங்குமயில் பூங்குழலி நாமதேஷ்யः.
சுந்தர்ராஜன் சதய நட்சத்திரம் கும்பராசி.
சத்யா நட்சத்திர சுந்தரராச சுந்தரராசன் தானே?
சுந்தரராஜன் தான்.
சுந்தரராஜ நாமதேஷ்யः.
முத்துலட்சுமி மூல நட்சத்திரம் தனுசு ராசி.
தனுசு ராசலாம் மூல நட்சத்திர முத்துலட்சுமி நாமதேஷ்யः.
முத்துலட்சுமி. மதுமிதா ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி.
ஆயுத நட்சத்திர மதுமிதா நாமதேஷ்யः கடகராச சதஸ்ய.
தமிழ்மாறன் சித்திரை நட்சத்திரம் துளாராசி.
துலாம சதஸ்ய சித்திர நட்சத்திர தமிழ் மகன் நாமதேஷ்யः. சக குடும்பானாம் சேம ஸ்தைரிய வீரிய விஜயாயுத ஆரோக்கிய ஐஸ்வர்யானா.
சொல்லுங்க, உங்க பேரை மட்டும் சொல்லுங்க.
சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
பேர் சந்திரா. சந்திரா மீனராசி.
ஜென்ம சித்திர சிம்ம சதஸ்ய சந்திரா நாமதேஷ்யः.
மீனராசி.
மீனராசி மீனராசதஸ்ய சந்திரநாமதேஷ்யः. சக குடும்பானாம் சேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுத ஆரோக்கிய ஐஸ்வர்யான மகா தேவதா இஷ்டகாமியாய சித்தியர்த்த மகாதேவதாபிய நமோ நமः. ஸ்ரீ மகா சர்வ விநாயக மூர்த்தாய அனுகிரகேன பரிசமா சித்தியர்த்தம் இது தூபம் தர்சயாமி. தசாங்கமுக்தம் தூபம் சுகந்தி மனோகரம் அக்ரா சர்வ தேவானாம் தூபம் அக்ராவயாமி. ஹரி ஓம் ச மகாதேவதாபிய நமः. கதலீ பலம் அமுதாதி பலம் பலம் நிவேத்தாதிகம் நிவேதன நிவேதயாமி. ஓம் வஸ்துவ மகாதேவதாபிய நமோ நமः. தத்புருஷ மகாதேவதாபிய நமோ நமः.
அவங்க வெத்தலை பாக்குதுல, வெத்தலை பாக்கு
ஒரு வெத்தலை பாக்கு செட் எடுத்து வைங்க மேலே.
இந்த
இந்தாங்க, இதில் இருக்குது அடுங்கம்மா.
ஃபோன் வேணுமா? இந்த இரு, சாமி கும்பிட்டு
என்னவா?
போதும் விடு. தீபாராதனை காமிக்க முடியாது. இரு, தந்துருவா, இரு. வந்து அம்மா சாமி கும்பிடு, சாமி கும்பிட்டோன்னே உனக்கு தந்துடுறேன்.